வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கிழக்கு கடற்கரை சாலையில் சூரிய சக்தியில் ஒளிரும் சிக்னல்களை ஆய்வு செய்த திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி டெல்டா மாவட்டத்தில் முக்கிய பகுதியாகும். திருத்துறைப்பூண்டியை தாண்டிதான் வேளாங்கண்ணி, நாகூர் சிக்கல் முருகன் கோவில் என பல்வேறு வழிபாட்டு தலங்கள், சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியும். திருத்துறைப்பூண்டி நகரத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட நாகப்பட்டினம் பைபாஸ் சாலையில் விபத்தை தடுக்கும் வண்ணத்தில் திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் தனியார் நிறுவனத்துடன் அமைக்கப்பட்டுள்ள சாலை விபத்தை தடுக்கக்கூடிய ஒளிரும் சிக்னல் விளக்குகளை திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஆய்வு செய்தார். அவருடன் திருத்துறைப்பூண்டி துணை கண்காணிப்பாளர் சோமசுந்தரம், ஆய்வாளர் மாரிமுத்து, உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.